தஸ்ய சஞ்சநயன் ஹர்ஷம் குருவ்ருத்த பிதாமஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான். நம்ம லைஃபே வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான் இல்லையா? நம்ம சின்ன பிள்ளையில எக்ஸாம்னு ஸ்டார்ட் பண்ணி, அப்புறம் ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி, அப்புறம் காம்படிஷன்ஸ், தென் ஃபைனலாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இவ்வளோ பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய கான்ஃபிடென்ஸ் தேவைப்படும். அந்த கான்ஃபிடென்ஸ் நம்மளுக்கு எங்கேருந்து வரும்னா, நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு குரு இருப்பாங்க. அவங்க வந்து நிறைய பேருக்கு பேரண்ட்ஸாகவே இருக்கலாம், சின்ன பிள்ளையிலேருந்தே மோட்டிவேட் பண்ணுறது. சில பேருக்கு டீச்சர்ஸாக இருக்கலாம், சில பேருக்கு யாராவது ஒரு தெரியாத ஒருத்தவங்க திடீர்னு அவங்க லைஃப்பில் வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம். இது எல்லாமே நடந்தால் தான் நம்மளால் வந்து ஈவன் வந்து டஃபஸ்ட் டைமில் கூட அவங்க நம்மளுக்கு வந்து பரவாயில்ல, இந்த மாதிரி ஆயிடுச்சா, it's okay, நீ இது பண்ணு அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி நம்மளை நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு கொண்டு போவாங்க. நம்மளுக்கு உண்மையாலே வாழ்க்கையில் எது வேணும்னா ஒரு நல்ல நண்பனோ இல்லை நல்ல வழிகாட்டுற ஒரு ஆசானும் நம்மளுக்கு தேவை. ஸோ இன்னொரு ஸ்லோகத்தோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.